ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்லீவ்ல சுருக்கம் இல்லாம எப்படி ஒரு ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்றது அப்படின்றது இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனையா இருக்கும்னா, நம்ம பிளவுஸ் போடும்போது கை கிட்ட ஆம்ஹோல் கிட்ட சுருக்கம் வந்து இருந்துட்டே இருக்கும். எந்த துணி நீங்க நார்மல் பிளவுஸ் தைச்சாலும் லைனிங் பிளவுஸ் தைச்சாலும் சுருக்கம் இருக்கும். சுருக்கம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க எந்த மாதிரி கட்டிங் வந்து பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். வீடியோ நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% உங்களுக்கு கையில இருக்கக்கூடிய சுருக்கத்தை கண்டிப்பா வந்து குறைக்கும். அதனால ஸ்லீவ் சுருக்கம் யார் யாருக்கு இருக்கோ நீங்க எல்லாருமே இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நான் முக்கியமா இதுல சொல்லக்கூடியது அப்படின்றது டபுள் ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது நான் இதுல வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். அதை ரொம்ப கரெக்டா பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஸ்லீவ் சுருக்கமே இல்லாம ஒரு பிளவுஸ் வந்து நீங்க கட்டிங் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் அதுக்கு நீங்க எந்த மாதிரி மெட்டீரியல் வேணாலும் எடுத்துக்கலாம். லைனிங் பிளவுஸா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நார்மல் பிளவுஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி. ஆனா கட்டிங் வந்து ஒரே மாதிரி பண்ணலாம். நீங்க ஹாஃப் ஸ்லீவ் வச்சாலும் சரி, எல்போ வச்சாலும் சரி, 3/4 வச்சாலும் சரி, இந்த மாதிரி இப்ப நான் சொல்லி கொடுக்குற மாதிரி வந்து நீங்க ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணுங்க. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ்க்கு ரொம்ப கரெக்டா வந்து இருக்கும். இப்ப சுடிதார் அப்படின்னா அதுக்கெல்லாம் டபுள் ஆம்ஹோல் டெப்த் வந்து தேவையில்லை. ஆனா நீங்க வந்து பிளவுஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு இப்ப நான் சொல்ற மாதிரி டபுள் ஆம்ஹோல் டெப்த் வந்து எடுங்க, கை சுருக்கம் வந்து இருக்காது. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் வந்து வச்சிருக்கேன். இது நான் டெமோ பீஸ் வச்சு தான் வந்து பண்ணி காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்கலாம். நீங்க வழக்கமா மடிக்கிற மாதிரி வந்து ஸ்லீவ் கிளாத்தை மடிச்சுக்குங்க. நான் என்ன பண்ணுவேன், இந்த சைடு இப்படி என் பக்கம் ஓப்பன் இருக்க மாதிரி வந்து நான் ஸ்லீவ் வந்து மடிச்சுக்குவேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி வரல அப்படின்னா நீங்க வழக்கமா உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி கிளாத் வந்து மடிச்சுக்குங்க. உங்களுக்கு ஆப்போசிட் சைடுல கிளாத் இருக்க மாதிரியும் நீங்க வந்து மடிச்சுக்கலாம். நான் சொல்ற மாதிரி பண்ணுங்க. ஆனா மடிக்கிறது எந்த பக்கம் வேணாலும் கிளாத் வந்து மடிச்சுக்கலாம். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா என் பக்கம் ஓப்பன் இருக்க மாதிரி கிளாத் வந்து மடிச்சிருக்கேன். கீழே ராய் இருந்தா லைன் போட்டுக்கங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்கேல் அளவு லைன் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்ல நீங்க ஸ்லீவ்ல வந்து ஹெம்மிங் பண்ற மாதிரி இருந்தா ஒரு ஸ்கேல் அளவு லைன் வந்து எடுத்துக்கங்க. நீங்க அடிச்சு திருப்பி தையல் மேல போடுறீங்க அப்படின்னா அப்ப அரை இன்ச் மட்டும் வந்து விட்டா போதும். இப்ப நான் என்ன பண்றேன், கீழே வந்து அரை இன்ச் மட்டும் லைன் வந்து எடுத்துக்கிறேன். இப்ப அரை இன்ச்சுக்கு வந்து ஒரு லைன் போட்டுட்டேன். இதுல இருந்து ஸ்லீவ் உடைய உயரம் வந்து எடுத்துக்கலாம். ஸ்லீவ் உயரம் எவ்வளவு இருந்தாலும் கை கீழ் உயரம், அடிக்கை உயரம் அப்படின்றது 3.5 இன்ச் நீங்க வந்து எடுத்துக்கலாம். இப்ப நான் வந்து என்னுடைய ஸ்லீவ் உடைய உயரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 10 எடுத்துக்கிறேன். அரை இன்ச் வந்து தையலுக்காக சேர்த்து 10.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இதை மார்க் பண்ண உடனே அப்படியே என்ன பண்ணுங்க, மேல இருந்து கை கீழ் உயரம், அதாவது அடிக்கை உயரம் அப்படின்றது 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். மேல வந்து நான் 10.5 இன்ச் எடுத்துக்கிறேன். அடிக்கை உயரம் வந்து 3.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது ரெண்டுக்கும் லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டுக்கும் லைன் வந்து போட்டுக்கங்க. அடுத்தது உங்களுடைய ஆம் ஹோல் ரவுண்ட் அதுதான் வந்து எடுத்துக்கணும். ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா டேப்பை கிராஸா இந்த கார்னர்ல இருந்து, அதாவது இந்த சைடு எனக்கு ஃபோல்டிங் இருக்கு, அந்த ஃபோல்டிங்ல இருந்து டேப்பை கிராஸா வச்சுட்டு எனக்கு வந்து 8 இன்ச் ஆம் ஹோல் ரவுண்ட் வேணும் அப்படின்னா நான் இந்த 8 இன்ச் கிட்ட கரெக்டா மார்க் பண்ணிக்கிறேன்.
நம்ம அடிக்கை உயரம் 3.5 இன்ச் லைன் போட்டோம்ல, அந்த இடத்துல தான் உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு என்ன வரணுமோ அதை வந்து மார்க் பண்ணணும். எனக்கு 8 இன்ச் வேணும் அப்படின்றனால நான் 8 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு 7 இன்ச் வேணும்னா 7 இன்ச் வந்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அல்லது 9 இன்ச் வேணும்னா நீங்க 9 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு 8 இன்ச் வேணும், நான் 8 இன்ச் மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச் தையலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த சைடு துணி வந்து இருக்கு. அடுத்தது நமக்கு ஸ்லீவ் ரவுண்ட் அப்படின்றது 5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதுல இருந்து 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். இதை ஃபர்ஸ்ட் நீங்க மார்க் பண்ணிட்டு லைன் வந்து போட்டுக்குங்க. இப்போ இதுக்கு லைன் போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம், இப்போதான் நமக்கு மெயினானது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்லீவ் வளைவு அதுதான் ரொம்ப கரெக்டா எடுக்கணும். அப்பதான் நம்ம பிளவுஸ் போடும்போது கை கிட்ட சுருக்கம் வந்து இருக்காது. அதுக்கு எந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்க இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த ஃபோல்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், 1.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங், அடுத்தது 1 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கிங். இப்போ இந்த மார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னா 3 இன்ச்சு மேலே எழுதியிருக்கேன், அடுத்தது 1.5 இன்ச் எழுதியிருக்கேன், அடுத்தது 1 இன்ச் வந்து எழுதியிருக்கேன். இந்த மாதிரி 3 மார்க்கிங் வந்து பண்ணிக்கிங்க. இதை பண்ணதுக்கு அப்புறம் 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கோம்ல, இப்போ நான் எப்படி டேப் வைக்கிறேனோ அதே மாதிரி வச்சுட்டு 1/2 இன்ச்சு கீழே இறக்கி ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு 1/2 இன்ச்ல வந்து இருக்கு, 1/2 இன்ச்ல வந்து இருக்கு. இப்போ இந்த 3 இன்ச்சுக்கும் இது ஆம்ஹோல் ரவுண்டு, ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளவு எடுத்தோம், 8 இன்ச் வந்து எடுத்தோம், 8 வந்து போட்டிருக்கேன். இந்த 3 இன்ச்ல இருந்து ஆம்ஹோல் ரவுண்டு 8 இன்ச்சுக்கு ஸ்கேல் வச்சுட்டு கிராஸா லைன் போட்டுக்கங்க. நான் சொல்ற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்க, எந்த அளவும் மாறாது. புதுசா கட்டிங் பண்றவங்க கூட நான் பண்ற மாதிரி ஸ்லீவ் கட்டிங் ரொம்ப ஈஸியா வந்து பண்ண முடியும். நம்பர்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆல் சைஸ் பிளவுஸ்க்குமே வந்து கரெக்டா இருக்கும். ஒருவேளை கை ஆம்ஹோல் ரவுண்டு வந்து உங்களுக்கு 9, 9.5, 10 இன்ச் வந்து வருது அப்படின்னா 3 இருக்கிறத 3.5 மாத்திக்கிங்க, 1.5 இருக்கிறத 2ஆ மாத்திக்கிங்க, 1 இருக்கிறத 2ஆ மாத்திக்கிங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் மட்டும்தான் வந்து வரும். மற்றபடி நீங்க ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்து நம்ம டேப் வச்சு ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கிறோம்ல, இந்த ஆம்ஹோல் ரவுண்டு 9 இன்ச் வர்ற வரைக்கும் 3 இன்ச்சு, 1.5 இன்ச்சு, 1 இன்ச் எடுத்துக்கோங்க. 9 இன்ச்சுக்கு மேல அதிகமா வந்து வருது அப்படின்னா அப்ப இது 3 இன்ச் அப்படின்றது 3.25 அந்த மாதிரி ஒரு கால் கால் இன்ச் வந்து நீங்க அதிகம் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான் வித்தியாசம். மீதி ஆல் சைஸ் பிளவுஸ்மே நீங்க இதே மெஷர்மெண்ட் தாராளமா வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் மேல 3 இன்ச்சுக்கும் ஆம்ஹோல் ரவுண்டுக்கும் கிராஸ் லைன் வந்து போட்டுட்டோம். இதுக்கு அடுத்தது பண்ணக்கூடியது ஆம்ஹோல் அந்த வளைவு எடுக்கணும். ஃபர்ஸ்ட் மேல ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துருங்க. மேல ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது இப்போ நம்ம 1/2 இன்ச் கீழே இறக்கி மார்க் பண்ணிருக்கோம்ல, இதுல இருந்து இந்த 1.5 இன்ச் இருக்கு பாருங்க, அந்த 1.5 இன்ச்சுக்கு அப்படியே வந்து ஒரு வளைவு போட்டுருங்க. அவ்வளவுதான். இங்க இருக்கிறத இந்த வளைவா போய் நம்ம அதோட வந்து இப்படி ஜாயின் பண்ணிட்டோம். இதை ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த ரெண்டு சைடும் ஒரு we shape மாதிரி நமக்கு வருதுல்ல, இதுல நீங்க என்ன பண்ணலாம், ஒரு 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி டேப் வச்சுட்டு இந்த கார்னர்ல இருந்து டேப் வச்சுட்டு ஒரு 1.5 இன்ச்சுக்கு நேராவே இப்படி ஒரு லைன் போட்டுக்கங்க.
கிராஸா, அதாவது இது ரெண்டுக்கும் நடுவில் இப்படி நேராக கொஞ்சம் தூரம் ஒரு லைன் போட்டுட்டு மீதி இருக்க அந்த கேப் இருக்குல்ல, இதை நீங்கள் எப்படி வந்து டிராயிங் பண்ணலாம்னா ஃப்ரீ ஹேண்டாக வரும்னா அப்படியே டாட் மாதிரி வச்சுட்டு வந்துடுங்க. அப்படியும் வரல அப்படின்னா இந்த மாதிரி இன்ச் டேப் இந்த கிராஸ் லைன் போட்டிருக்கோம்ல, அதுல இருந்து இந்த அரை இன்ச் வந்து அந்த கிராஸ் லைன்ல இருக்க மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே குட்டி குட்டியாக நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. இதை நீங்கள் மார்க் பண்ணிட்டு வரும்போதே கரெக்டாக உங்களுக்கு இதில் வந்து மேட்ச் ஆகிக்கும். இப்போ இதை நான் டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். இதை அப்படியே வளைவாக வந்து எடுத்துக்கணும். இது அப்படியே இந்த வளைவுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஆம்ஹோல் வளைவு. இப்போ நம்ம போட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பேக் சைடு போகக்கூடிய ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்திருக்கோம். இந்த மாதிரி வளைவு எடுக்கும்போது உங்களுக்கு பின்பக்கம் ஆம்ஹோல் கிட்ட வந்து சுருக்கம் வந்து இருக்காது. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு டிராயிங் வந்து நம்ம பண்ணிட்டோம். அடுத்தது முன்பக்கம். இதுதான் ரொம்ப மெயினான விஷயம். ஏன்னா பேக் சைடு கூட சுருக்கம் ஓரளவுக்கு நீங்க கம்மியா இருக்க மாதிரி டிராயிங் பண்ண முடியும். ஆனா முன்பக்கம் அப்படின்றது சுருக்கம் இல்லாம பண்ணணும்ல, அதுக்கு இப்போ ஆம்ஹோல் டெப்த் வந்து ரொம்ப கரெக்டா வந்து எடுக்கணும். அது எப்படி எடுக்கிறது அப்படின்னா இந்த அரை இன்ச் மார்க் பண்ணோம்ல, அதுக்கு கீழே இன்னும் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. அரை இன்ச்சுக்கு கீழே இன்னொரு அரை இன்ச் மார்க் பண்ணிட்டு இப்போ இந்த அரை இன்ச்ல இருந்து நம்ம இந்த ஒரு இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டிருக்கோம் பாருங்க. இந்த ஒரு இன்ச்சுக்கு இதை அப்படியே கொண்டு போய் இந்த ஒரு இன்ச்ல போய் ஜாயின் பண்ணிருங்க. அவ்வளவுதான். இங்க இருக்கிற வளைவை நம்ம இதுல போய் ஜாயின் பண்ணிடுறோம். ஒரு இன்ச்ல போய் ஜாயின் பண்ணிட்டோம். மறுபடியும் இந்த we shape இருக்கு பாருங்க, இதுல அதே மாதிரி இன்ச் டேப் வச்சுக்கோங்க. ஒரு 1.5 இன்ச்சுக்கு நேரா இருக்க மாதிரி. இது ரெண்டுக்கும் என்ன பண்ணுங்க, அப்படி நடுவுல லைட்டா அப்படி ஒரு லைன் போட்டுட்டு மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த இன்ச் டேப் வச்சுட்டு இந்த நம்ம ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம்ல பேக் சைடு வளைவு, அந்த வளைவுல இருந்து ஒரு அரை இன்ச் கேப்லயே அப்படியே நீங்க இதை போட்டீங்கன்னா இதோட வந்து நமக்கு ஜாயின் பண்ணிக்க முடியும். இப்போ இதை டார்க்கா போட்டு காமிக்கிறேன். அவ்வளவுதான். இதுதான் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த். இதை இதோட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம போட்டிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆம்ஹோல் டெப்த். இதோட வந்து நம்ம ஸ்லீவ் கட்டிங் வந்து நிறுத்திக்கலாம். ஆனா நமக்கு முன்பக்கம் சுருக்கம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதை நீங்க கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் அப்படின்னா மறுபடியும் இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும், கை சுருக்கம் வந்து இருக்காது. முன்பக்கம் கை சுருக்கம் கண்டிப்பா இருக்காது. இதை நீங்க கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஆல் சைஸ் பிளவுஸ்காரங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு ஆம்ஹோல் டெப்த் போட்டுட்டோம். இப்போ இன்னும் சுருக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு இன்னொரு ஆம்ஹோல் டெப்த் அது வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் நீங்க கீழே இறக்கி வளைவு வந்து எடுத்துக்கங்க. இப்ப நான் டாட் மாதிரி போட்டு காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளவு இறக்கியிருக்கேன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் தான் கீழே இறக்கியிருக்கேன்.
இந்த மாதிரி இப்படி நீங்கள் இதை கொண்டு போய் ஜாயின் பண்ணும்போது இந்த 1.5 இன்ச் இருக்குல்ல, அதோடையே போய் இப்படி நிறுத்திடணும், ஜாயின் பண்ணிடணும், அவ்வளோதான். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் தான் கீழே இறக்கியிருக்கேன். ஒரு பாயிண்ட்ல அப்படி என்ன பெருசா வித்தியாசம் வரப்போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா வித்தியாசம் வந்து வரும். ஒரு பாயிண்ட் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பாயிண்ட்ல நம்ம கட் பண்றோம், நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இன்னும் 1/4 இன்ச் வந்து இறக்கி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அப்போ உங்களுக்கு அந்த சுருக்கம் வந்து குறையும். இதுதான் மெயினா நீங்க ஸ்லீவ்ல சுருக்கத்தை குறைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்ஹோல் டெப்த்து, ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் அந்த ஷேப் எப்படி இருக்கோ அது பக்கத்துலயே ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு இந்த 1.5 இன்ச்ல அப்படியே கொண்டு போய் இதை வந்து ஜாயின் பண்ணிருங்க, அவ்வளவுதான். ஏன்னா நமக்கு மெயின் வந்து எங்க சுருக்கம் இருக்கும், ஸ்லீவ் கிட்ட இந்த இடத்துல தான் சுருக்கம் அதிகம். அதாவது இந்த இடத்துக்குள்ளதான் சுருக்கம் வந்து அதிகமா இருக்கும். அப்ப இந்த சுருக்கத்தை நீங்க குறைச்சிட்டீங்க அப்படின்னா ஸ்லீவ்ல வந்து சுருக்கம் வந்து இருக்காது. பிளவுஸ் போடும்போது முன்பக்கம் ஸ்லீவ்ல சுருக்கம் வந்து இருக்காது. நான் இப்ப சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முன்பக்கம் ஸ்லீவ்ல சுருக்கம் இல்லாம டிராயிங் பண்றது, அதுதான் ரெண்டு armhole depth. First armhole depth அப்படின்றது நம்ம நான் டார்க்கா போட்டிருக்கிறது. ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து டாட் மாதிரி வச்சிருக்கிறது. இதுதான் வந்து கை சுருக்கத்தை கண்டிப்பா வந்து குறைக்கும். இப்போ இந்த மாதிரி டிராயிங் பண்ணிட்டு கட் பண்ணுங்க, சுருக்கம் இருக்காது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேன், பேக் சைடு டிராயிங்கை கட் பண்றேன். இப்போ நான் கட் பண்ற டிராயிங் வந்து எந்த சைடு போகும்னு பாத்தீங்கன்னா பேக் சைடுக்கு வந்து போகும். இதை கட் பண்ணி முடிச்ச உடனே நீங்க என்ன பண்ணணும், ஆம்ஹோல் ரவுண்டு கிட்ட ஒரு சிசர் கட்டு, கீழே மடிச்சு தைக்கிறோம்ல அந்த இடத்துல ஒரு சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இதை பண்ண உடனே என்ன பண்ணணும், ஸ்லீவ் லென்த்ல ஒரு சிசர் கட் கண்டிப்பா வந்து பண்ணணும். இதை பண்ணிட்டு கிளாத்தை வந்து ஓபன் பண்ணுங்க. இப்போ ஓபன் பண்ணிட்டு எங்க கட் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து இந்த டாட் மாதிரி வச்சிருக்கோம்ல, ரெண்டாவது ஆம்ஹோல் டெப்த் எடுத்திருக்கோம்ல, இந்த இடத்துல தான் நீங்க கட் பண்ணணும். மேல டிராயிங் பண்ணதை கட் பண்ணக்கூடாது. கீழே இறக்கி நம்ம டாட் மாதிரி போட்டிருக்கோம்ல, அந்த டிராயிங் கட் பண்ணும்போது தான் ஸ்லீவ் சுருக்கம் வந்து இருக்காது. இப்போ இந்த 1.5 இன்ச்ல இருந்து நான் எங்க இருந்து இருக்கிறேன்னு பாருங்க, அந்த 1.5 இன்ச்ல இருந்து தான் நான் கீழே இறக்க ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக அந்த சிசர் கட்டை தாண்டி நம்ம கொண்டு போகக்கூடாது, சிசர் கட்டோட நம்ம வந்து நிறுத்திக்கணும். இப்போ இந்த ஸ்லீவோட இந்த ஷேப் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும் இது வந்து எப்படி இருக்கு அப்படின்றது. எவ்வளோ கிளாத் நான் இதில் வந்து எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கு அப்படின்றதையும் செக் பண்ணியும் காமிக்கிறேன். 3/4 இன்ச் ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பக்கம் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும், முன்பக்கம் அந்த நம்ம பிளவுஸ் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பிளவுஸ் வந்து போடுறோம்னா இங்கே மேலே ஷோல்டர்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இன்ச் விட்டுருங்க. இங்க நமக்கு ஆம்ஹோல் ரவுண்ட்ல இருந்து 1.5 இன்ச் விட்டுருங்க. இந்த இடத்துக்குள்ள இந்த கேப் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுருக்கம் வந்து இருக்கிற இடம் இந்த கேப். அந்த கேப்பை நம்ம குடஞ்சி எடுத்து கட் பண்ணிட்டோம்னா சுருக்கம் வந்து இருக்காது. இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணுங்க. கை சுருக்கம் கண்டிப்பா வந்து இருக்காது. நீங்க நல்ல டெய்லரா வந்து இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நல்லா பிளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். மெயினாக வந்து ஸ்லீவ்ல சுருக்கம் இல்லாமல் வந்து பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் கை சுருக்கம் இருக்காது. ஓகே, இப்போ நான் இதை டிராயிங் பண்ணிட்டேன். இப்போ இதனுடைய கேப் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்றது பார்க்கலாம்.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து கேப் வந்து இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு இந்த கேப் 1 இன்ச் வந்து வருது அப்படின்னா அதையும் நீங்க என்ன பண்ணலாம், லைட்டா இந்த மாதிரி லைட்டா ஜஸ்ட் ஒரு பாயிண்ட்டுக்கு மட்டும் இப்படி நீங்க கட் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப 1 இன்ச் வந்து பேக் சைடு இது ரெண்டுக்கும் வித்தியாசம் வந்து வரக்கூடாது. ஆனால் 3/4 இன்ச் வந்து தாராளமாக வந்து வரலாம். ஒருவேளை நீங்கள் இதை செக் பண்ணி கொஞ்சம் அதிகமாக வருதுன்னா பேக் சைடில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருங்க. பேக் சைடு சுருக்கமும் சுத்தமாக வந்து இருக்காது. இதே மாதிரி நீங்கள் ஸ்லீவ் வந்து டிராயிங் பண்ணி கட் பண்ணுங்க, கண்டிப்பாக கை சுருக்கம் வந்து இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.